ஏனுங்க நம்ம கோயம்புத்தூரோட இயேசு பிறப்பு விழா பார்க்க போகிறோம். போயிருந்த சர்ச்சோட ஒவ்வொரு குடிலும் இயேசு எப்படி இருக்கிறாருங்கிறத நீங்களே பார்த்து சொல்லுங்க. ஒரு இயேசு குடிலும் அட்டகாசமாக இருக்கும். அதில் பெஸ்ட்டு எதுன்னு நீங்கள் சொல்லுங்க. ஆ, இது எங்கள் வீட்டோடது. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு இயேசு எங்கள் வீட்டில் பிறந்திருக்காரு. எங்களோட இந்த ஏழை வீட்டில் இருக்க குடிலு நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம்தான் சர்ச்சுக்கு போகிறோம். இது நம்ம கிறிஸ்து ராஜா காட்டூர் சர்ச்சு, நீங்களே பாருங்க. அடுத்து பார்க்க போகிறது நந்தேஷ் கோயில் தான். நேராக கோவில்புதூர் போயாச்சு. அங்கே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
நம்ம போக போகிறது அருளானந்தர் கோயில். அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்ச அருளானந்தர் கோயில். இது எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்பா சரியான கூட்டம், பக்கத்தில் போய் எடுக்க முடியல, கொஞ்சம் தூரத்தில் நின்று தான் எடுத்தோம், கோச்சிக்காதீங்க. அடுத்து வடவள்ளி நம்ம அந்தோனியார் கோயில் தாங்க. ஏசையா எப்படி இருக்காருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டு அந்த சப்ஸ்கிரைபரு எல்லாத்தையும் கொஞ்சம் தட்டி விட்டுட்டு போங்க. அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். பாய்.